வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து புதிய ஒர்க் ஷீட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். மயங்கொலிகள் அப்படிங்கிற இந்த டாப்பிக்கான ஒர்க் ஷீட் தான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ மயங்கொலிகள்னா என்ன அப்படிங்கிற இந்த டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பைந்தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற கிளாஸில் உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ அதற்கான ஒர்க் ஷீட்ஸ் தான் நம்ம வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரீட் பண்ணுங்கள் கொஷினை. இன் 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 எழுத்துக்களால் நிரப்புக. அப்போது எல்லாருக்குமே ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? இது வந்து சில இடத்துல நீங்கள் இந்து அப்படின்னு நீங்கள் வந்து உச்சரிக்கிறீங்க, சில இடத்துல இதை இன்னுன்னு நீங்கள் உச்சரிக்கிறீங்க. அப்போ இது இந்த இதுக்கு சரியான உச்சரிப்பு என்ன அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு வந்து இருக்கும் இல்லையா? அதாவது தமிழை முதலாக படிக்கிற, இப்போ தான் நான் தமிழை ஆரம்பத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும், இல்லை குழந்தைங்களா இருந்தால் உங்களுக்கும் வந்து என்னது நிறைய வந்து அந்த கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் வந்து இருப்பீங்க. அப்போது இதை எப்படி நம்ம நிற நிவர்த்தி செய்யலாம் அப்படின்னா, இப்போ இந்த இந்து இன்னு அந்த பிரச்சனையை விட்டுருங்க. நீங்கள் சில வார்த்தைகளை வந்து நீங்கள் படிக்கும் போது சில வார்த்தை, இப்போ பந்து அப்படின்னு நீங்கள் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ப இந்து பந்து அப்படின்னு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல இந்து தான் வரும் அப்படின்னு நம்ம படிக்க படிக்க தெரிஞ்சுக்குவோம் இல்லையா? அதே இடத்துல இப்போ இன்னுன்னு உச்சரிக்க வேண்டிய இடத்துல ஒரு வார்த்தை எழுதுகிறோம் அப்படின்னா வந்து என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல இன்னு அப்படின்னு நம்ம உச்சரிக்கணுங்கிறத கற்றுக்குவோம். இது நாளடைவில் தான் இது கத் கத் கற்றுக்க முடியுமே ஒழிய, எனக்கு எடுத்த உடனே வந்து இந்து எது இன்னு எதுன்னா அது ஒரு நூறு வார்த்தை வந்து இந்துல இருக்கும், நூறு வார்த்தை இன்னுல இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நம்ம தெளிவாக சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அப்போ வார்த்தைகளை நம்ம கற்றுக்க கற்றுக்க தான் இந்த வித்தியாசமும் நமக்கு நல்லா தெரியும். நமக்கு வந்து யாருமே அதுக்கப்புறமேட்டுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த இடத்துல இந்து தான், இந்த இடத்துல இன்னுன்னு உச்சரிக்கணும் அப்படின்னு தானாகவே வர ஆரம்பிச்சிடும். சரி, ஓகே. இப்போ முதல் கட்டமாக நம்ம இதை பார்க்கலாம். இன்னு மூணு சுழி இன்னு, இரண்டு சுழி இன்னு, இன்னு இல்லை இந்து எழுத்துக்களால் நிரப்புக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து மயங்கொலி சொற்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, ஓகே. அப்படின்னா என்ன அப்படின்னா ஓசைகள் ஒன்றாக தான் இருக்கும் இல்லையா? ஆனால் வந்து என்னது அதோட வடிவத்தில் மாற்றம் ஏற்படும், அதுதான் மயங்கொலி இல்லையா? நான் டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் ஆல்ரெடி கொடுத்தாலுமே இப்போ நம்ம இதை இந்த ஒர்க் ஷீட் பண் பார்க்குறதுனால ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோவும் நான் கொடுத்துட்றேன். என்னன்னா ஓசைகள் ஒன்றாக இருக்கும், ஆனால் வடிவத்தில் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா மூன்று சுழி இன்னும் இரண்டு சுழி இன்னும் என்னது நம்ம சொல்ல போகிறோம், இன்னுன்னு தான் நம்ம சொல்ல போகிறோம். ஆனால் என்னது ஒரு சில இடத்துல மூன்று சுழி இன்னும் ஒரு சில இடத்துல இரண்டு சுழி இன்னும் நம்ம வந்து பயன்படுத்துவோம். அப்படி இப்போ வித் எப்படி அப்போ எந்த இடத்துக்கெல்லாம் மூணு சுழி இன்னு வரும், எந்த இடத்துக்கெல்லாம் இரண்டு சுழி இன்னு வரும், எந்த இடத்துக்கெல்லாம் இந்த இன்னு வரும் அப்படிங்கிறத எடுத்து காட்ட போகிறது தான் இந்த ஒர்க் ஷீட் நம்ம பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ ஒன் ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்க. ஓடி விளையாட வே டேஷ் டும். பாருங்க, ஓடி ஓடி விளையாட வே டேஷ் டும் அப்படின்னு இருக்கு. அப்போ ஓடி விளையாட வேண்டும். அப்போ வேண்டும் அப்படிங்கிறதுக்கு எத்தனை சுழி இன்னு வரும் அப்படின்னா மூன்று சுழி இன்னு வரும். நான் பிராக்கெட்ல கொஞ்சம் பெருசாக எழுதுறேன், ஏன்னா டேஷ் சின்னதாக இருக்கு, உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இப்போ பிராக்கெட்ல பாருங்க, அதுக்கான கரெக்ட் ஆன்சர் மூன்று சுழி இன்னு எழுதியிருக்கேன். அப்போ ஓடி விளையாட வேண்டும். அப்போ வேண்டும்ங்கிறதுக்கு என்னது? மூணு சுழி இன்னு தான் வரும். இப்போ ஒரு ஒரு கேள்வி எழும், இப்போ இதுக்கு எதுவுமே ட்ரிக் இல்லையா? இப்போ மூணு சுழி இன்னு எங்கே வரும், இரண்டு சுழி இன்னு வரும், எங்கே வரும்? ஏதாவது ஒரு ட்ரிக் இருந்தால் நாங்கள் ஈஸியாக எழுதிடுவோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்கள் வார்த்தைகளை படிக்க படிக்க தான் தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுக்கு தானாகவே கை எழுத பழகிக்கும். ஒரு வேண்டும் அப்படி இனிமேல் நீங்கள் வந்து வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு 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 வார்த்தை வந்ததுன்னா தானாகவே உங்கள் கை என்ன போகும், மூன்று சுழி இன்னுக்கு தானாக போய்விடும். அப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் படிக்க படிக்க தான் வரும். சரிங்களா? இதுக்கு புதுசாக ஏதோ ட்ரிக்கு அதெல்லாம் வந்து எதுவுமே சொல்ல முடியாது. சரி, இப்போ அடுத்தது இரண்டாவது பாருங்க. குல டேஷ் தை குல டேஷ் தையும் தெய்வமும் ஒன்று. குல டேஷ் தையும் தெய்வமும் ஒன்று. அப்போ என்னது? குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு என்ன இருக்கு? தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அப்ப குல இந்த அப்ப இந்த இடத்துல குழந்தைன்னு நான் சொல்றதுனால இந்த இடத்துல நம்ம இந்துன்னு அங்க உச்சரிக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? குலன் தையின்னு அவங்க சொல்ல குலன் அப்படின்னு இந்த இடத்துல இன்னுன்னு உச்சரிக்கல, இங்க இந்தாக உச்சரிக்கப்படுகிறது. அப்ப இது என்னது? குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னா என்ன அர்த்தம்? குழந்தையும் தெய்வமும் ஒன்றுனா என்ன அர்த்தம்? ஏன்னா குழந்தைக்கு எந்த ஒரு நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது இல்லையா? அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து என்னது? அவங்களுக்கு நேர்மையா இருக்க தெரியும். இங்க எது எது நடந்ததோ அது அதுவாகவே சொல்லுவாங்க. அதனாலதான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று. அடுத்தது மூன்றாவது பாருங்க, மா போல் குதித்தோடு. இப்போ மா டேஷ் போல் குதித்தோடு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது வாக்கியங்கள் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா Tamil படிக்க தெரியாது, புதுசாக படிக்கிறவங்களுக்கு இல்லை குழந்தைங்களுக்கு அப்படின்னா இது படிக்க தெரியாது. நான் அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சி சொல்லிடுறேன். எந்த இன்னு எந்த இன்னுங்கிறத விஷயத்தை மட்டும் நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. மூன்றாவது மா டேஷ் போல் குதித்தோடும். அப்போ மான், மான் தான் என்னது? மான் போல் குதித்தோடு அப்படின்னா என்ன அர்த்தம்? மான் எப்படி குதிச்சு ஓடுதோ அதே மாதிரி நீ ஓடு அப்படிங்கிறது தான் இவங்க வந்து சிம்பிளாக ஒரே லைனில் சொல்லியிருக்காங்க. மா போல் குதித்தோடு. அப்போ மான், அப்போ மான்கிறதுக்கு இரண்டு சுழி இன்னு தான் வரும். அப்போ எப்படி நீங்கள் மட்டும் கரெக்டாக மூணு சுழி இன்னு போடுறீங்க, இரண்டு சுழி இன்னு போடுறீங்க? அப்போ நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்கன்னா நானும் இதே மாதிரி என்ன பண்ணியிருக்கேன், நிறைய எல்கேஜிலேருந்து டுவெல்த்து அப்புறம் காலேஜ் எல்லாத்துலேயுமே நம்ம Tamil படிச்சுக்கிட்டே வரோம் இல்லையா? அப்போ அந்த வார்த்தைகள் தானாகவே என்னது மனசில் பதிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அது எனக்கு இப்போ யாரும் சொல்லணுங்கிற கட்டாயம் இல்லை. எனக்கு இப்போ மான்னா இத்தனை தான், கண்ணுனா இந்த இந்த மூணு சொல்லி தான் வரும்னு பதிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு தான் இப்போ இந்த ஒர்க் ஷீட்டு. இப்போ இந்த ஒர்க் ஷீட்லாம் நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நிறைய Tamil வார்த்தைகள் நீங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க. அப்போ எத்தனை சொல்லி இன்னு எத்தனை சொல்லி நான் அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். சரி, நாலாவது பாருங்க. உயிர்களிடத்தில் ட ஆ டேஷ் பூ காட்டு. உயிர்களிடத்தில் அ டேஷ் பூ காட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? உயிர்கள் இடத்தில் அப்படின்னா என்னன்னா உயிர் உள்ள எந்த விஷயத்திலையுமே, அது மனிதர்களுக்கு மட்டும் உரிமை கிடையாது. உயிர்களிடத்தில் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு பட்டாம்பூச்சியாக இருக்கட்டும், சின்ன ஒரு செடிகளாக இருக்கட்டும், அதுக்கு எல்லாத்துக்குமே உயிர் இருக்கு இல்லையா? அது வந்து பொதுவாக சொல்கிற வார்த்தை தான் வந்து இந்த வார்த்தை உயிர்களிடத்தில். ஆ டேஷ் பூ காட்டு அப்படின்னா இங்கே இன்னு தான் வரும், இரண்டு சுழி இன்னு தான் வரும். ஆ இன் அன்பு காட்டு. அப்போ அன்புனா என்னது? லவ் இல்லையா? ஸோ என்ன பண்ணணும்? எல்லா உயிருள்ள எல்லா பொருட்கள் எல்லா விஷயத்துலையுமே நம்ம என்ன காட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அன்பு காட்ட வேண்டும். அப்போ அன்பு அப்படிங்கிறதுக்கு எத்தனை சுழி இன் அப்படின்னா இரண்டு சுழி இன்னு தான் வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா சில பேரோட சில பே சில பேரோட பெயரே பெயரே வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா அன்புன்னு இருக்கும். அப்போ அந்த அன்புக்கும் பெயருக்கான அன்புக்கும் இதே இரண்டு சுழி இன்னு தான் வரும். அப்போ அங்கே மூணு சுழி இன்னு வருமா அப்படிங்கிற அந்த கேள்வியே எழ வேண்டாம், அங்கேயும் இரண்டு சுழி இன்னு தான் வரும். சரி, ஐந்தாவது நம்ம வந்து பார்க்கலாம். ஆனா டேஷ் தமாயிரு. அப்போ ஆன டேஷ் தமாயிரு அப்படின்னா இதோட வாக்கியம் என்னன்னா ஆன இந்த மாயிரு. அப்போ இந்த இடத்துலையும் இந்துன்னு இவங்க உச்சரிக்கிறாங்க. ஆன இந்த சாரி ஆன இந்தமாயிரு, ஆன இந்தமாயிரு அப்படின்னாலும் ஆண் தமாயிரு, ஆண் தமாயிரு அப்படின்னு இங்கே இன்னாகவும் உச்சரிக்கப்படுகிறது. அப்போ ஆனந்தமாயிரு அப்படின்னா வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா சந்தோஷமா இரு, மகிழ்ச்சியாக இரு அப்படிங்கிறது தான் இதுக்கு பொருள் கிடைக்கிது. சரி, அடுத்தது ஆறாவது பார்ப்போம். பசுவையும் டேஷ் க சாரி பசுவையும் க டேஷ் ரயும் பிரிக்காதே அப்படின்னு இருக்கு. பசுவையும் க டேஷ் ரயும் பிரிக்காதே அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போ க அப்படிங்கிற இந்த இந்த விடுபட்ட இடத்துல என்ன வரும் அப்படின்னா இரண்டு சுழி இன்னு வரும். கன்று, கன்றுனா ஒன்றும் இல்லை, அந்த பசு இடும் குட்டியை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா தமிழில் கன்று அப்படின்னு வந்து சொல்லுவோம் இல்லையா? ஸோ இது ஆல்ரெடி நான் நம்ம வந்து அந்த இதில் பாப்பா மரபொலி சொற்களில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். பைந்தமிழ் கிளாஸில் வந்து ஒவ்வொன்றுக்கும் அதோட சின்னது அதோட அது போடும் குட்டிக்கு என்ன பெயர் தமிழில் அப்படின்னு மரபொலி சொல்ல நம்ம வந்து இதை நல்லா டீட்டெயிலாக படிச்சிருப்போம். பசுவையும் கன்றையும் பிரிக்காதே அப்படின்னு என்ன அர்த்தம்? பசுவை அதோட கண் பசுவையும் என்ன பண்ணணும், அதோட குட்டியையும் நம்ம பிரிக்கக்கூடாது என்பதுதான் இந்த வாக்கியத்தோட பொருள். சரி, ஏழாவது பார்ப்போம். பிள்ளைகள் உணவு ஊ டேஷ் டனர். பிள்ளைகள் உணவு ஊ டேஷ் டனர் அப்படின்னு வந்து இருக்கு இல்லையா? இன்னும் என்ன இருக்கு? பிள்ளைகள் உணவு ஊ டேஷ் டனர் அப்படின்னு வந்து இருக்கு. அப்போ இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா பிள்ளைகள் உணவு உண்டனர். அப்போ உண்டனர் அப்படின்னா என்னன்னா சாப்பிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். உண்டனர். அப்போ இதுக்கு மூன்று சுழி இன்னு தான் வரும். மூன்று சுழி இன்னு தான் வரும். பிள்ளைகள் உணவு உண்டனர். அப்போ உண்ட உண பிள்ளை நான் குழந்தைகள் என்ன பண்ணுச்சான், சாப்பாடு சாப்பிட்டுருச்சு அப்படின்னு வந்து அது அதோட பொருள் தரும் வாக்கியம் இது. எட்டாவது பாருங்க, ஆ ஆ டேஷ் மயிலுக்கு தோகை உண்டு. ஆ டேஷ் மயிலுக்கு தோகை உண்டு. இந்த நடுவில் இந்த மெய்யெழுத்துக்கெல்லாம் வரும்போது அதை அழுத்தி நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களோட தமிழோட அந்த என்னது அந்த ஒரு வாக்கியம் வந்து வாக்கியம் நீங்கள் வா வாசிக்கிறீங்க இல்லையா, அது ரொம்ப அழகாக வந்து விழும். அதனால தான் இந்த இந்த மெய் மெய்யெழுத்துக்கள் நடுவில் நடுவில் வரும்போது அது கொஞ்சம் அழுத்தி நீங்கள் வாசிக்கும் போது ஒரு அழகு Tamil வந்து உங்கள் வாய் வழியாக வரும். ஆ டேஷ் மயிலுக்கு தோகை உண்டு. அப்போ ஆண் மயிலுக்கு தோகை உண்டு. அப்போ ஆண் இந்த இந்த வார்த்தைக்கு மூன்று சுழி இன்னு வரும். அப்போ ஆண் மயிலுக்கு தோகை உண்டு. அப்போ ஆண் மயிலுக்கு தோகை உண்டுன்னா என்ன அர்த்தம்? மேல் பீகாக் இருக்குல்லையா, அதுக்கு வந்து ஃபெதர் இருக்கு. தோகை என்றால் ஃபெதர் அப்படின்னு அர்த்தம். அப்போ அதுக்கு இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் இப்போ முதல் கட்டமாக மூன்று சுழியின் இரண்டு சுழியின் இந்த இன் மூணுத்துக்குமான வித்தியாசம், எதுக்கெல்லாம் வந்து மூன்று சுழியின் வரும், எதுக்கெல்லாம் வந்து இரண்டு சுழி எண் வரும், எதுக்கெல்லாம் இந்த இன் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து பார்த்தாச்சு. இதை பார்த்துட்டா எல்லாமே தெரியும் அப்படின்னு நான் சொல்ல வரல, ஓரளவுக்கு நம்ம வந்து பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நீங்கள் இதை இதை யூஸ் பண்ணி நீங்கள் நிறைய புத்தகம் படிக்கும் போது அதில் இன்னும் நிறைய வார்த்தைகள் நீங்கள் வந்து கண் தெரிஞ்சுக்கலாம். சரி, அடுத்தது பாருங்கள். இது நானா வேறுபாடு அறிந்து எழுதுக. நானா வேறுபாடு அறிந்து எழுதுக. இப்போ ஒன்று பாருங்க, பூக்கள் டேஷ் மணக்கும் மணக்கும். அப்போ வார்த்தை இவங்க கொடுத்துட்டாங்க, மணக்கும் மணக்கும்னு. இங்க பாருங்க, இங்கேயும் மணக்கும் இங்கேயும் மணக்கும் இல்லையா, வார்த்தை வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் எத்தனை சுழி நான் உடைய அந்த வார்த்தை வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா. பூக்கள் மணக்கும் அப்படிங்கிறதுக்கு மூன்று சுழி நான் தான் வரும். மணக்கும் அப்படின்னா அர்த்தம் கேட்டிங்கன்னா வாசம் வீசும், வாசத்தை தான் என்னன்னு சொல்லுவாங்க, மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூக்கள்னா உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை, பூ இல்லையா. ஸோ பூக்கள் மணக்கும், வாசம் அடிக்கும். அப்போ மணக்கும்க்கு எத்தனை சுழி நாம் நான் மூன்று சுழி நாம். அடுத்து இரண்டாவது பாருங்க, கண்களில் டேஷ் வரும். கண்களில் டேஷ் வரும் அப்படின்னா கண்ணீர். அவங்க வார்த்தையே கொடுத்துட்டாங்க. அப்ப எத்தனை சுழி உள்ள இன்னு வரும் அப்படின்னா மூன்று சுழி உள்ள இன்னு தான் வரும். கண்ணீர், க இன் நீர் கண்ணீர். அப்போ நான் இதை வந்து நாவை மட்டும் எடுத்து எழுதுறேன், அந்த வார்த்தையை வார்த்தையை மட்டும் எடுத்து எழுதுறேன். கண்ணீர். அப்போ கண்களில் கண்ணீர் வரும். கண்ணீர்னா என்னது? நம்ம அழுகும் போது அழுக நீர் வரும் இல்லையா, அதை தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. கண்களில் கண்ணீர் வரும். சரி, மூன்றாவது பாருங்க, குடிக்க டேஷ் தேவை. அப்போ குடிக்க டேஷ் தேவைன்னா தண்ணீருங்கிற வார்த்தை தான் இங்கே வந்து இருக்கு இல்லையா. ஸோ அப்போ இந்த தண்ணீருக்கு எத்தனை சுழி இன்னு வரும் அப்படின்னா இந்த மூன்று சுழி இன்னு தான் வரும். மூன்று சுழி இன்னும் மூன்று சுழி நீயும் தான் வரும். குடிக்க தண்ணீர் தேவை. சரி, இப்போ அடுத்தது நாலாவது பார்ப்போம். அரசன். பாருங்க, இப்போ வெறும் இந்த ஆப்ஷன்ஸில் இருக்கிறத இந்த இன்னி இந்த நாவையும் மட்டும் பார்க்கறத விட்டுட்டு இந்த வார்த்தைகளை வர இன்னியும் நாவையும் நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வரணும். இப்போ அரசன்னு வந்திருக்கு இல்லையா, இப்போ இந்த அரசனுக்கு எத்தனை சுழி இன்னு போட்டிருக்காங்கிறதையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கிட்டே வரணும். எந்த ரா போட்டிருக்காங்கிறத கவனமாக பார்த்துக்கிட்டே வரணும். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்தது நீங்கள் எழுதும் போது உங்களுக்கு இந்த ரா சின்ன ரா வரும், இரண்டு சுழி இன்னு வருங்கிறத இந்த வித்தியாசம்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அரசன் வசிப்பது டேஷ். அப்போ அரசன்னா யாரு? கிங். வசிப்பதுன்னா அவங்க வாழ்விடம். அப்போ அரசன்னா ஒரு கிங் எங்கே இருப்பாங்க? அரண்மனையில் தான் இருப்பாங்க. அந்த வார்த்தையை கரெக்டாக கொடுத்துருக்காங்க, அரண்மனை. ஆனால் எத்தனை சுழி இன்னு வரும் அப்படின்னா மூன்று சுழி இன்னு தான் வரும். அரண்மனை மூன்று சுழி இன்னு தான் வரும். அரசன் வசிப்பது அரண்மனை. ஸோ அரண்மனை அப்படின்னா எத்தனை சுழி இன்னு வரும் அப்படின்னா மூன்று சுழி இன்னு வரும். ஐந்தாவது பாருங்க, வசதியாக வாழ டேஷ் தேவை. அப்போ வசதியாக அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஒரு கஷ்டம் இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம வந்து என்னது நினைச்சதெல்லாம் வாங்கக்கூடியது வசதி இல்லையா. வசதினா என்னது? Not so லக்ஸூரியஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன். வசதி அப்படின்னா அது வந்து ஆடம்பரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. வசதி அப்படின்னா என்னது? ரொம்ப சாப்பாடுக்கு பேசிக் நீட்ஸுக்கெல்லாம் வந்து கஷ்டப்படாமல் கொஞ்சம் வாழ்கிறது வசதின்னு வந்தால் வார்த்தைக்கு அர்த்தம். அப்போ வசதியாக வாழ டேஷ் தேவை, பணம் தான் தேவைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எத்தனை சுழி நான் உள்ள பணம் வேணும் அப்படின்னா மூன்று சுழி நான் உள்ள பணம் தான் தேவை. அப்போ வசதியாக வாழ பணம் தேவை. சரியா? வசதியாக வாழ பணம் தேவை. இதுக்கு பொருள் தர வேண்டிய அவசியமே இருக்காதுன்னு எனக்கு தெரியும். சரி, அடுத்தது ஆறாவது பாருங்க, தூக்கத்தில் டேஷ் கண்டேன். அப்போ தூக்கத்தில்னா எல்லாருக்கும் தெரியும், ஸ்லீப்பிங் இல்லையா. டேஷ் கண்டேன் அப்படின்னா என்னத்தை பார்த்தேன்? தூங்கினா என்ன வரும்? கனவு வரும். அப்போ கனவு, அப்போ கனவு அப்படிங்கிற வார்த்தைக்கு எத்தனை சுழி நா வரும் அப்படின்னா இரண்டு சுழி நா தான் வரும். கனவு. அப்போ கனவுனா ட்ரீமுன்னு அர்த்தம் இங்கிலீஷில். அப்போ கனவுக்கு எத்தனை சுழி நா வரும் அப்படின்னா இரண்டு சுழி நாதான் வரும். தூக்கத்தில் கனவு கண்டேன். ஓகேவா? தூங்கும் போது என்ன வரும்? கனவு வரும், அதை கண்டேன்னு சொல்றாங்க. அடுத்து ஏழாவது பாருங்க, நல்லவர்களிடம் டேஷ் இருக்கும். அப்போ நல்லவர்களிடம் அப்படின்னா ஒரு குட் ஹார்ட்டட் பர்சன் அப்படின்னு நம்ம வந்து இங்கிலீஷில் சொல்லுவோம் இல்லையா? அப்போ நல்லவர்களிடம் டேஷ் இருக்கும் அப்படின்னா குணம் இருக்கும் இல்லையா? நல்ல ஒரு குணாதிசயங்கள், நல்ல ஒரு கேரக்டர் வந்து இருக்கும். அப்போ இந்த குணம் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு மூன்று சுழி நாதான் வரும். குணம் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு எத்தனை சுழி நா வரும் அப்படின்னா மூன்று சுழி நாதான் வரும். அடுத்தது எட்டு, தீபாவளி டேஷ் பண்டிகை. அதே மாதிரி இந்த தீபாவளி அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம தமிழர்கள் நம்ம அதை தீபாவளி அப்படின்னு தான் நம்ம தமிழில் உச்சரிக்கணும். இல்லை ஒரு தீபாவளி வாழ்த்து நீங்கள் தமிழில் எழுதுறீங்க, ஒரு வாட்ஸ்அப் பண்ணுறீங்க, ஒரு மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தமிழில் எழுதுறதாக இருந்தால் தீபாவளின்னு எழுதுங்க. நீங்கள் வந்து இங்கிலீஷில் நீங்கள் விஷ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் விஷ் பண்ணலாம். திவாலி விஷ் பண்ணலாம், தீபாவளி விஷ் பண்ணலாம், என்ன வேணாலும் நீங்கள் விஷ் பண்ணலாம். ஆனால் தமிழில் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து என்ன பண்ணணும், வாசிக்கணும் அப்படின்னா, அதாவது முக்கியமாக இந்த தீபாவளியை தீபாவளி அப்படின்னு தான் நீங்கள் உச்சரிக்கணும். திவாலி திவாலி அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, தமிழில் எழுதக்கூடாது. நீங்கள் உச்சரிக்கக்கூடாதோ இல்லை யாருக்கும் மெசேஜ் பண்ணக்கூடாதோ நான் சொல்லலை. இங்கே தமிழில் எழுதும் போது சரியான Tamil வார்த்தை எழுதுனீங்கன்னா நல்லாயிருக்கும். தீபாவளின்னு எழுதுனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ தீபாவளிங்கிறது என்னது? ஒரு பண்டிகை இல்லையா? அப்போ அந்த பண்டிகைக்கு மூன்று சுழின்னு தான் வரும், பண்டிகை. சரி, அடுத்தது ஒம்பது பாருங்க. காடு என்பது டேஷ். காடு என்பது என்னன்னா அது வந்து ஒரு வனம். வனம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மூன்று சுழி சாரி இரண்டு சுழி நா தான் வரும் வனம்க்கு. காடு என்பது வனம் அப்படிங்கிற இந்த வனம் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு இரண்டு சுழி நா தான் வரும். அப்போ வனம் அப்படின்னா என்னன்னா அடர்ந்து இருக்கும் இடத்தை வனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ காடு என்பது என்னது? மரங்களால் அடர்ந்து இருக்கக்கூடிய இடம், அதான் வனம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, அடுத்து பத்து பாருங்க. டேஷ் நீளமாக இருக்கும். அப்போ இங்கே வார்த்தை கொடுத்துருக்காங்க வானம். அப்போ வானம் அப்படிங்கிற இந்த சொல்லுக்கு இரண்டு சுழி நா தான் வரும். வானம் நீளமாக இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? வானம் நல்ல நீளமாக இருக்கும், லென்த்தியாக இருக்கும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. சரி, பதினொன்றாவது பார்ப்போம். வேலியில் இருப்பது டேஷ். வேலியில் இருப்பது ஓணான். அப்போ ஓணான்கிற இந்த வார்த்தைக்கு மூன்று சுழி நாதான் வரும், இரண்டு சுழி இன்னு தான் வரும். வேலியில் இருப்பது ஓணான். சரி, அடுத்தது உருவத்தில் பெரியது டேஷ் யானை. அப்போ யானை அந்த நையுமே என்னது வரும் அப்படின்னா இரண்டு சுழி நை தான் வரும். உருவத்தில் பெரியது என்னது? யானை. அப்போ உருவத்தில் அப்படின்னா என்னது? தோற்றம், அதோடைய அவுட்டர் அப்பியரன்ஸ், அதில் வந்து எது பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா யானை பெரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம வந்து இன்னு இன்னு பார்த்தாச்சு, நான் நான் பார்த்தாச்சு. வார்த்தைகளை மட்டும் ஒரு தடவை நான் உச்சரிக்கிறேன், கவனமாக கேளுங்க.
வேண்டும், குழந்தை, மான், அன்பு, ஆனந்தமாய், கன்றை, உண்டனர், ஆண். அடுத்தது இங்கே வாசிக்கிறேன் கேளுங்க. மணக்கும், கண்ணீர், தண்ணீர், அரண்மனை, பணம், கனவு, குணம், பண்டிகை, வனம், வானம், ஓணான், யானை. சரியா? இப்போ இந்த மயங்கொலி சொற்களில் இரண்டு விதமாக வந்து நாவுக்கும் நாக்கு படிச்சிட்டோம். இப்போ அடுத்த கட்டம் என்னன்னு பார்க்கலாம்.